ரீசெண்டாக nayantharaவுடைய ஒரு இன்டர்வியூ அவங்க வந்து பாலிவுட்ல இருக்கக்கூடிய ஒரு சேனலுக்கு போய் கொடுத்தது தான் இப்போ மறுபடியும் எல்லாரையும் பேச வச்சிருக்குது. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு பொதுவாக நடிகைகளுடைய நெகட்டிவான பக்கங்களை வந்து பேசணுன்ற எண்ணம் இல்லை. பொதுவாக இந்த சர்ச்சைகள் பேசும்போது அப்படியே அதை இழுத்துக்கிட்டு போயிடுற மாதிரி இருக்குது. அந்தரங்க வாழ்க்கையும் சேர்த்து பேசுகிற மாதிரிலாம் இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. அந்த நானும் ரவுடி தான்ற அந்த சர்ச்சை இருக்குல்ல, சட்ட ரீதியாக வந்து நியாயம் சட்டம் எல்லாம் வந்து கேட்டால் dhanush பக்கம் தான் இருக்குது அப்படின்றதான் நம்ம பார்க்குறோம். இதை தாண்டி இவங்களுக்கு வந்து கடந்த காலத்தில் வந்து இவங்க என்ன மாதிரி பாண்டிங் இவங்களுக்குள்ளே இருந்ததுன்றதான் நமக்கு தெரியாது. அதுக்குள்ளே நம்ம போகவும் முடியாது. அவங்களா சொன்னா தான் உண்டு. அந்த வகையில் இவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து nayanthara வந்து இந்த சர்ச்சையில் எதுக்கு இருக்கிறாங்க? ஒரு ஆள் நம்மளை தங்களை வந்து லைம் லைட்டில் வச்சுக்கிறதுக்காக இவங்க சொல்கிறாங்களா?
அதில் அவங்க சட்ட ரீதியான கடிதம்னே சொல்லலையே.
இல்லை இல்லை, சட்டத்தையே கடிதம் இல்லை, பர்சனல் அட்டாக்னு ஒன்று இருக்குல்ல.
என்னுடைய வந்து
அவருடைய தந்தையை மென்ஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்க அண்ணனை மென்ஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப நல்ல ஒரு மாதிரி தான் நடிக்காதீங்கன்னும் போது ஏதோ இந்த லவர்ஸுக்குள்ளே இந்த சண்டை நடக்கும் பார்த்தீங்களா, அந்த அது ஒரு கடிதம் இருக்கும் பாருங்க.
இல்லை, அது பர்டிகுலராக அந்த சைடே நிற்கிறதுக்கான காரணம் என்ன?
நீங்கள் அது என்ன கேட்டீங்க? என்ன கேட்டீங்க? என்ன சொல்லுங்க.
பர்டிகுலராக அந்த சைடே நிற்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, நீங்கள் நல்லா சொன்ன அவங்க லைம் லைட்டில் இருக்கணுன்றதுக்காகவே இப்படி பண்ணுறாங்க. யாருமா தன்னை வந்து 4 நபர்கள் வந்து கொச்சைப்படுத்தி பேசுறதுக்கு ஒரு அஜெண்டா எடுத்து கொடுப்பாங்க. நீங்களும் சொல்லுங்க. இன்றைக்கி அவங்க ஃபீல்ட் அவுட் ஆகலை. இன்றைக்கும் அவங்களுக்கு வந்து கால் ஷீட் கேட்டு வந்து பலரும் வந்து பேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. 12 கோடிக்கு இன்றைக்கி இருக்கிறாங்க.
இப்பவும் கையில வந்து 3 படம்.
அவங்க வந்து லைம் லைட் வரணும்னு அவசியம். ஆனால் அவங்க மூலமாக இது ஒரு கண்டென்ட் நமக்கு கிடச்சிருச்சு, இதில் நம்ம வந்து dhanushக்கு ஆதரவாக என்ன dhanush கிட்ட ஏதாவது நம்ம கேட்டு பெற முடியுன்ற அந்த மாதிரி நபர்கள் தான் இவங்க. இவங்க ஏற்கனவே vijay கிட்ட வாங்குறது ஆதாரப்பூர்வமாக இருக்குது. இது வந்து யாருக்கு நல்லா புரிஞ்சுங்க, இங்கே தான் சௌமியா நல்லா கவனிக்கணும். இது nayanthara விசஸ் valaipechu. ஆனால் இவங்க அதுக்கு அப்புறம் இவங்க சொன்ன வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து காட்டுற வேணாம். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஃபோட்டோலாம் எடுத்து பாருங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய பாய்ச்சல் எங்கே போயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா விக்னேஸ்வரன் கிட்ட போயிடுச்சு. புஷ்பா புருஷன் பேசுறது, நாங்களும் பேசுவோம் உங்களுடைய மறைக்கப்பட்ட பல பகுதிகள். இப்போ நான் கேட்குறேன், nayantharaமா எங்கம்மா வந்து bismiயோட தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுனாங்க? மனசாட்சியை வச்சு சொல், நியாயமா எந்த இடத்துலமா வந்து nayanthara வந்து bismiயோட தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுறாங்க? எந்த இடத்துல nayanthara வந்து andhananுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுறாங்க? அவங்க சொன்னது என்னன்னா, என்னை வந்து இவங்க பேசிதான் இவங்க வைத்து வளர்க்குறாங்க, என்ன என் சம்பந்தமா 45 வீடியோ போடுறாங்கன்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்களே தவிர அதை தாண்டி இவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பேசினா தேருவாங்களா? நீங்க சொல்லுங்க, இவனுக்கு தேருவாங்களா? அவங்க அது மாதிரி பேசுனாங்களா?
ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் vijay Soumya. இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் மற்றும் விமர்சகர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எஸ், வணக்கம் சார் cheguvera அவர்கள், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நலமா சௌமியா.
நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா நம்ம வந்து பார்க்குறோம். நிறைய விஷயங்கள் பரபரப்பாக சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருந்தாலும் இந்த nayanthara அவங்களுடைய விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லாமல் ஒரு கமா போட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் சோஷியல் மீடியாவில் பரபரப்பாகவே பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. எங்க இந்த டாக்குமெண்ட்ரிக்காக ஆரம்பிக்கப்பட்ட அந்த கிளிப்பிங்ஸ்ல இருந்து அவங்களுடைய அந்த லெட்டர் எப்போ ஷேர் செய்யப்பட்டதோ அதுலேருந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து முக்காவாசி பேர் எல்லாரும் dhanush பக்கமும் நிற்கிறதும், அண்ட் அதுக்கப்புறமா இவங்களுடைய டாக்குமெண்ட்ரி வந்ததுக்கு அப்புறமாவும் பார்த்துட்டு இதில் என்ன இருக்குது பெருசா அப்படின்ற மாதிரியான விமர்சனமும் பல பேர் வச்சுருந்தாலும் அது ஆக்சுவலி சூப்பர் ட்ரெண்டிங்கில் நெட்ஃப்ளிக்ஸ் போட்ட காசை மேலே நல்லாவே எடுத்துட்டாங்க எல்லாரையும் பார்க்க வச்சு.
ம்.
அண்ட் அதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன் வந்து பாண்டிச்சேரி போனார். அங்கே வந்து அவருக்கு காசு இருக்குன்றதுனால கொஞ்சம் கூட யோசிக்காம இதெல்லாம் பேசுறதுக்கு போயிட்டார், கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் சொல்லி ஒரு சில சேனல்ஸ்ல பேசியிருந்தாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்ற விதத்துல ரீசெண்டாக நயன்தாராவுடைய ஒரு இன்டர்வியூ அவங்க வந்து ஒரு பாலிவுட்ல இருக்கக்கூடிய ஒரு சேனலுக்கு போய் கொடுத்தது தான் இப்போ மறுபடியும் எல்லாரையும் பேச வச்சிருக்குது. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு இந்த nayanthara இந்த சர்ச்சை இருக்குல்ல, இந்த நானும் ரவுடிதான்ற இந்த dhanushோட அந்த பிரச்சனை வந்து நான் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கும்போது எனக்கு பொதுவாக இந்த நடிகைகளுடைய நெகட்டிவான பக்கங்களை வந்து பேசணுன்ற எண்ணம் இல்லை.
படத்துல.
இது பொதுவாக இந்த சர்ச்சைகள் பேசும்போது அப்படியே அதை இழுத்துக்கிட்டு போயிடுற மாதிரி இருக்குது. அதாவது அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையும் சேர்த்து பேசுகிற மாதிரிலாம் இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. அதை நான் விரும்பலை. அவங்கவுங்களுடைய வாழ்க்கையை வாழறதுக்கு அவங்களுக்கான இது இருக்குது. சில நியாயங்கள் நம்ம பேசும்போது சில பேருக்கு கசப்பாக ஆயிடுது. இப்போது நயன்தாராவுக்குன்னு நிறைய ஃபேன்ஸ்லாம் இருக்கிறாங்களே, அவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து நம்ம ஏதோ ஒரு நெகட்டிவாக சொல்கிறோன்ற மாதிரி எடுத்துக்கணும். நம்ம நியாயம் கூட சொல்ல முடியல, நெகட்டிவாக சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். இப்போ இதை பேசுனால போதும், இந்த nayanthara விஷயமே இனிமேல் பேச வேண்டாம் அப்படின்னு கூட நம்ம முடிவெடுத்தால் கூட அடுத்தடுத்து சர்ச்சைகள் வந்து தொடர்ச்சியாக இருக்குன்னா அது சம்மந்தமாக சில பேர் கேள்வி கேட்கும்போது நம்ம ஒரு நியாயப்பார்வையோடு பேசுவோம். நான் என்ன இப்போது இந்த nayanthara விஷயத்தில் சொல்கிறேன்னா, சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த நானும் ரவுடிதான்ற அந்த சர்ச்சை இருக்குல்ல, சட்ட ரீதியாக வந்து நியாயம் சட்டம் எல்லாம் வந்து கேட்டால் dhanush பக்கம் தான் இருக்குது அப்படின்றதான் நம்ம பார்க்குறோம். இதை தாண்டி இவங்களுக்கு வந்து கடந்த காலத்தில் வந்து இவங்க என்ன மாதிரி பாண்டிங் இவங்களுக்குள்ளே இருந்ததுன்றதால் நமக்கு தெரியாது. அதுக்குள்ளே நம்ம போகவும் முடியாது, அவங்களா சொன்னால் தான் உண்டு. அந்த வகையில் இவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து nayanthara வந்து இந்த சர்ச்சையில் எதுக்கு இருக்கிறாங்க, ஒரு ஆள் நம்மளை தங்களை வந்து லைம் லைட்டில் வச்சுக்கிறதுக்காக இவங்க சொல்கிறாங்களா அப்படின்னு கூட நம்ம பார்த்தோம்னால் கூட
ஆனா அவங்க வந்து அந்த இன்டர்வியூல தெளிவா சொல்லியிருக்காங்க, அது அவருடைய ரைட்ஸ், அவர் கொடுக்கறது கொடுக்காதது, ஏன்னா அது அவர் தான் வந்து காசு போட்டிருக்கிறாரு, அவருடைய படம், அதை வந்து நாங்கள் டினை பண்ணல. ஆனா நாங்க எங்க ஃபோன்ல எடுத்த போட்டோஸை கூட விட மாட்டீங்களே, நாங்க அந்த பாட்டுக்கான ஒரு 4 லைன் கேட்டோம், அதுவும் நீங்க கொடுக்கல.
அதுதான் இப்போ கரெக்டு.
அதுக்கு முன்னாடி நாங்களே ஒரு புது பாட்டு எழுதி கம்போஸ் பண்ணி அந்த பாட்டையும் போட்டுட்டோம்.
ம் ம்
அந்த பீட் ஃபோன்ல எடுத்தது கூட நீங்க எடுக்க கூடாதுன்னா எப்படின்றது
அது அது அதுதான் நான் சொல்கிறேன்ல, இவங்க முதல்ல இவங்களுக்குள்ள என்ன மாதிரியான பாண்டிங் இருந்து நமக்கு தெரியாது. இவங்க வந்து ஒரு இலவசமாக ஒரு பாட்டு குத்தாட்டம் கூட ஒரு நடிச்சு கொடுத்தாலும் நம்ம சொல்லலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் எப்படி இருந்தாலும் அந்த நானும் ரவுடி தான்ற அந்த படக்காட்சியை நீங்கள் வந்து செல்லில் எடுத்தீங்களா, இப்போது ஒரு காட்சி வருதுன்னா நம்ம ஷூட் பார்க்குறோம்.
அவரே சொல்லியிருக்கிறாரு.
இதை
இல்ல அவங்க அது சொல்றாங்க, பிடிஎஸ் அக்ரிமெண்ட்ன்றது இப்பத்துல இருந்து தான் கொஞ்சம் சில வருஷங்களா தான் இருக்குது. இது நாங்க எடுத்தது எல்லாமே வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடினும் போது அப்ப அந்த அக்ரிமெண்ட்டும் செல்லாது அப்படின்றத சொல்றாங்க.
அதுதான் இது கரெக்ட். இது வந்து இப்போ புரியுதுங்களா? இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு சிவில் நேச்சர் இருக்கிற மாதிரி தெரியுது இல்லைங்களா? இது வந்து ஒன்று கேட்டினா வந்து ஒரு குற்ற நடவடிக்கையாக பார்க்கலனா கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சட்டவிரோத நடவடிக்கையாக இருக்குது. இதில் வந்து இவங்க உள்ள நுழைஞ்சி இவங்க அதுக்கப்புறம் இந்த டாக்குமெண்ட்ஸ் இவங்க இந்த நீங்கள் இவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரியான என்ன மாதிரியான இவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் அந்த படத்தில் இருந்தது, எந்த வகையில் வந்து காப்பிரைட் பிரச்சனை வருது, இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு உட்பட்டு. ஆனால் நானும் ரவுடிதான்ற படத்தில் நான் ஒரு என்ன சொன்ன ஒரு காமன் மேன் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். நானும் ரவுடிதான்ற படத்தை வந்து ஒரு காட்சியை வந்து அவருடைய அனுமதி இல்லாமல் இவங்க எடுத்துட்டாங்க. அதில் எப்படி எடுத்தாங்க, எந்த கேமரா வச்சு எடுத்தாங்க, செல்ஃபோன் கேமரா வச்சு எடுத்தாங்களா, அல்லது வந்து வந்து பார்த்தீங்கன்னா படத்துலேருந்தே ஒரு கிளிப்பிங் எடுத்தாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு ஆய்வுக்கு உட்பட்டது. அது சட்டம் முடிவு பண்ணும்போது இது ஒரு பக்கம் சர்ச்சை, இது மொத்தம் சட்ட ரீதியான நடவடிக்கை தான், சரிங்களா? இதில் வந்து இப்போ எப்படி இந்த சர்ச்சை தொடருதுன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து dhanush ஐ வந்து இவங்க வந்து எழுதின கடிதங்கள் வந்து அவங்களுடைய தந்தையாரையும் அவருடைய அண்ணனையும் மென்ஷன் பண்ணி எடுத்தது ஒரு சட்ட ரீதியான கடிதமாக இல்லாமல் இப்போ எப்படி வந்து
அதுல அவங்க சட்ட ரீதியான கடிதம்னே சொல்லலையே.
இல்லை சட்ட ரீதியாக கடிதம் இல்லை, அதாவது என்ன உரிமை கோர அப்படி எடுத்துக்கலாமே, ஒரு உரிமை கோர கடிதமாக இல்லாமல் அல்லது உரிமை கோரின விஷயத்தில் வந்து ஏற்பட்ட பிரச்சனைகள் மட்டும் விளக்காமல் பர்சனல் அட்டாக்னு ஒன்று இருக்குல்ல, அவருடைய தந்தையை மென்ஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்க அண்ணனை மென்ஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப நல்ல ஒரு மாதிரிலாம் நடிக்காதீங்கன்னும் போது ஏதோ இந்த லவர்ஸுக்குள்ளே இந்த சண்டை நடக்கும் பார்த்தீங்களா, அந்த அது ஒரு கடிதம் இருக்கும் பாருங்கள்.
என்னுடைய வந்து
உங்களுக்கு வந்து அது எப்படி சொல்கிறதுங்க இல்லை, ஒரு ஒரு டிவோர்ஸ் இல்லை நான் சொல்லிடுறேனே, ஒரு டிவோர்ஸுக்காக வந்து ஒரு சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல புரியுது, பட் ஆனா அவங்களுக்கு ஒரு
ஒரு இரண்டு உறவுகளுக்குள்ள ஒரு ஆழமான உறவுகளுக்குள்ள சண்டை நடக்குதுன்னா ஒரு கடித போக்குவரத்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கடிதம் அந்த மாதிரி கடிதமாக தான் இருந்தது. அதான் நான் லீகலாகவும் இல்லை, ஒரு என்ன சொல்றேன், ஒரு முறையற்ற கடிதமாக உங்கள் அப்பா கூட உங்கள் தயவில் தான் நீங்கள் வந்தவர் அப்படிலாம் மென்ஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நல்லவர்லாம் நீங்கள் நடிக்காதீங்க அப்படிலாம் சொல்றதுன்னா, ஏற்கனவே அன்பால் இருந்து பிணைக்கப்பட்ட நபர்கள் இருவர் பிரிஞ்சுட்டா எந்த மாதிரியான ஒரு சண்டை நடக்கும்?
பர்சனலா அவங்க அதுல மென்ஷன் இல்ல அப்பாவுடைய தயவுல வந்ததுன்னு பேர் மென்ஷன் பண்ணல.
கருத்து வேற்றுமை வந்தால் சண்டை நடக்கும். நீ ரொம்ப யோக்கியமா, நீ ரொம்ப யோக்கியமா, நீ ரொம்ப நல்லவனா, நீ ரொம்ப அப்படியான ஒரு இந்த என்ன சொன்ன ஒரு முறையற்ற கடிதமாக இருந்தது அந்த கடிதம். நான் சொல்கிறேன், நான் உண்மையில சொல்கிறேன் சௌமியா, எனக்கு வந்து ரெண்டு தரப்புலையுமே எனக்கு ஆதரவாக நிற்கணுன்றது இல்லை. ஆனால் அவங்க அந்த கடிதம் படிக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஒரு அன்பால் இருந்தவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் கருத்து வேற்றுமையான சண்டை போட்டுப்பாங்க, அந்த மாதிரி தான் இருந்தது அந்த கடிதம். அதுக்கு பிறகு இவர் வந்து என்ன கேட்டிங்கன்னா கோர்ட்டில் போட்டார், அது லீகல், இனிமேல் அது கோர்ட்டுக்கு போயிடுச்சு, இனிமேல் அது வந்து. ஆனால் இந்த பேசக்கூடிய இன்னும் சிலர் வந்து இவங்க சொல்லக்கூடிய இந்த குரங்குகள் சொல்லக்கூடிய இந்த வலைபேச்சில் இருக்கிற நபர்கள், நான் சொல்லலை, அவங்க சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்க கேட்டிங்கன்னா, dhanushுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தொடர்ச்சியாக வீடியோ போட்டாங்க.
இப்போ நான் வந்து ஒரு 2 வீடியோ பேசியிருப்பாங்க, அவ்வளோதாங்க, கடந்துட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு வேறு பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் தொடர்ச்சியாக இவங்க வந்து கேட்டால் valaipechuன்றதுல 3 பேர் உட்காந்து பேசுறது இல்லாமல் தனித்தனியாக valaipechu, andhanan வலைபேச்சுன்றதும் இந்த பக்கம் வந்து கேட்டால் நான் ஏற்கனவே தனிப்பட்ட முறையில் நான் சொல்வேன், நானும் கூட என்னையும் கூட கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க, இவங்க பண்ணி கிண்ணிலாம் பேசுனாங்க என்ன. நான் அதெல்லாம் அதுக்கப்புறம் நான் அவங்களை ஒரு டைட்டில் வச்சுட்டு கிளம்பி போயிட்டேன் டீசெண்டாக. இவன் அந்தப்புறம் andhanan, இவன் பீலா bismi அப்படின்ற மாதிரி டைட்டில் வச்சுட்டு நம்ம போயிட்டேன். நம்மளும் தொடர்ச்சியாக பேசுறது கிடையாது. ஒரு வன்மத்தோட தொடர்ச்சியாக ஒரு 30 வீடியோ 40 வீடியோன்னா அது பிரச்சனை தான். ஏன்னா நான் இவங்க சொன்ன பிறகு நான் பார்க்கும்போது கடந்த ஒரு 6 மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வலைபேச்சிலேயே இவங்க வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய, அதாவது 3 பேர் சேர்ந்து ஒன்று தனித்தனியாக இதுலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வீடியோக்கு மேலே வருது. அதுக்கப்புறம் மற்ற வீடியோக்கள்லாம் போய் பேசும்போது ரொம்ப மோசமாக இருந்தது. நான் வேணா உங்களுக்கு ஆதாரமாக காட்ட முடியும் என்னால். சிம்புவை மையப்படுத்தி பேசுறது, உங்களுடைய பயோகிராஃபி அதை எடுத்தாங்க இல்லையா அந்த படத்தில், அதில் வந்து சிம்பு வந்து காட்டாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு நக்கல் அடித்து பேசுனது, இது மாதிரி நிறைய ஒரு ஊன் பண்ணுற மாதிரி அவங்க ஒன்றும் மறைக்கலையே. இப்போது nayanthara வந்து நான் வந்து உத்தமி, நான் வந்து ரொம்ப நல்லவ அப்படின்னா அவங்க ஒன்றும் எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைன்னு கேட்டால் நான் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன்னு சொல்கிறாங்க கூட, அந்த இருந்த நபர்கள் கூட யாரும் மென்ஷன் பண்ணல. நாமளாக புரிஞ்சுக்கிறோம். ஒரு தொடர்ச்சியாக சினிமா பார்வையாளர்கள் இவங்களோட கிசுகிசுக்கப்பட்டாங்க, அவங்கெல்லாம் லிஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் சொல்லலாம், நான் இவரோட இருந்தேன், நான் இவரோட இருந்தேன்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையும் வந்து குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனால் நாம் புரிஞ்சுக்கிறோம், இவங்க சிம்பு வந்து இருந்தாங்க, பிரபுதேவோட இருந்தாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவங்க வந்து இல்லைங்க நான் ரொம்ப கரெக்டானவ அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ நீங்கள் கிண்டல் அடிக்கிறது, நக்கல் அடிக்கிறது. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேங்க, வேறு யாரும் பெருசாக இல்லை. ஈவன் பைல்வான் கூட நான் சொல்கிறேன், அவர் கூட ஒரு 2 வீடியோ 3 ஒரு வீடியோ 2 வீடியோ போடுவாருங்க. வேறு சேனல் கூட ஒரு 4 சேனலில் பேசுவார் 4 தடவை. அதுக்கப்புறம் அவர் வேறு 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 நபருக்கு தாவிடுவார். அடுத்த கட்டம் வந்து வேற ஒரு நபர்களுக்கு பேச ஆரம்பிச்சா தொடர்ச்சியாக ஒருத்தர் வந்து. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா dhanushக்கு ஸ்டாண்ட் எடுத்த பிறகு நான் பார்க்குறேன், நீங்களும் ஒன்றா நான் கூட காட்டுறேன்.
இல்ல, அது பர்டிகுலரா அந்த சைடே நிக்கிறதுக்கான காரணம் என்ன?
நீங்கள் அது என்ன கேட்டீங்க? என்ன கேட்டீங்க? என்ன தடவை சொல்லுங்கள்.
பர்டிகுலரா அந்த சைடே நிக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் நம்ம இப்படி எடுத்துக்கலாம். என்னன்னு கேட்டால் இது ஒரு சிலர் கேட்குறாங்க, நீங்களாக இப்படி கேட்டீங்க, அதுக்காக நான் ரெண்டாவது முறை கேட்டேன். சில பேர் சொன்னாங்க அவங்க லைம் லைட்டில் இருக்கணுன்றதுக்காகவே இப்படி பண்ணுறாங்க. யாருமா தன்னை வந்து ஒரு 4 நபர்கள் வந்து கொச்சைப்படுத்தி பேசுறதுக்கு ஒரு அஜெண்டா எடுத்து கொடுப்பாங்க. நீங்களும் சொல்லுங்கள்.
இல்ல, நான் இவங்களை கேட்டேன், இவங்க பேசுறவங்களை கேட்டேன் நான்.
பேசுறவங்க இது அருமையான கேள்வி, இது கரெக்ட். நான் இப்படி புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் கேட்டது ஒரு அந்த அம்மா அப்படி இல்லை.
ஓகே, இல்ல நான் அவங்கள
அவங்க ஒரு நேர்காணலில் கொடுக்குறாங்க. அந்த நேர்காணல் கூட உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு உங்கள் ஃபீல்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும். அவங்க லீலா பேலஸில் வந்து ஒரு நார்த் இந்தியன் சேனல் வராங்க, லீலா பேலஸ் வர சொல்லி அங்கே தான் கொடுக்குறாங்க. இவங்க போல இங்கிருந்து எப்படி அதுக்கான அவசியமே இல்லை.
அத கூட ஒரு சில பேர் வந்து இவங்க செலவு பண்ணிக்கிட்டு போய் பார்க்கறதுக்கு இவங்கள ப்ரமோட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு.
இன்னொரு விஷயம் சொல்கிறேன், nayanthara மேலே எல்லாம் நெகட்டிவாக பேசணுன்றதோ பாசிட்டிவாக அவங்கள தூக்கி வச்சு பேசணும் எனக்கு எண்ணமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி அவங்க ஃபீல்ட் அவுட் ஆகலை.
இன்றைக்கும் அவங்களுக்கு வந்து கால் ஷீட் கேட்டு வந்து பலரும் வந்து பேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. 12 கோடிக்கு இன்றைக்கி இருக்கிறாங்க.
இப்பவும் கையில வந்து 3 படம்
அவங்க வந்து லைம்லைட் வரணும்னு அவசியம். ஆனால் அவங்க மூலமாக இது ஒரு கண்டென்ட் நமக்கு கிடச்சிருச்சு, இதில் நம்ம வந்து dhanushக்கு ஆதரவாக நின்னா dhanush ஏதாவது நம்ம கேட்டு பெற முடியுன்ற அந்த மாதிரி நபர்கள் தான் இவங்க. இவங்க ஏற்கனவே vijay கிட்ட வாங்குனது ஆதாரப்பூர்வமாக இருக்குது. பல பேர்கிட்ட இவங்க பேரம் யோகி பாபு வெடிச்சாரு. இன்னும் பல பேர் இருக்கிறாங்க, வெளியே சொல்ல முடியாமல் நமக்கு ஏதாவது இந்த ஃபீல்டில் ஏதாவது நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்றதுக்கு கூட இவங்க சில பேர் இருக்கிறாங்க. அதனால் இவங்க நோக்கம்னு கேட்டால், நீங்கள் பாருங்கள், ஒரே ஒரு தட்டு தட்டுங்க, ரொம்ப சிம்பிளாக ஒரே வார்த்தை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, valaipechu nayanthara லிங்க் பண்ணி தட்டுங்க, valaipechu nayanthara தட்டுங்க. எவ்வளோ வீடியோ, எவ்வளோ வீடியோ அதில் வர டைட்டில்லாம் நீங்கள் பாருங்கள். சரி, இதை தாண்டி valaipechuங்க, இவங்களுடைய andhanan நயன்தாரான்ற ஒரு மாதிரி தட்டுங்க, இவர் எவ்வளோ பேசியிருக்காரு, bismi எல்லாம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகை வந்து இவங்க கார்னர் பண்ணுறாங்கன்றது அவங்க உணர்ந்துருக்கிறாங்க. நமக்கு தெரியும். ஏன்னா நமக்கு பல பார்வைகளுக்கு நம்ம கடந்து போயிடுறோம். அவங்க மென்ஷன் பண்ண பிறகு தான் நம்ம போய் பார்க்குறோம். அடேங்கப்பா, இவ்வளோ இவ்வளோ மோசமாக டைட்டில்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போது நீங்கள் டிஸ்க்ளைமர்ன்றதுனாலமா நானே சொல்கிறேன். இப்போ நான் சேனலில் பேசிட்டு நம்ம பேர் நீங்கள் நேர்காணல் பண்ணுறீங்க, நான் பேசிட்டு போயிடுறேன். பேசிட்டு போயிட்ட பிறகு நீங்கள் ஒரு தம்ப்லைன் வைக்கும்போது என்ன மாதிரி தம்ப்லைன் வச்சுருக்காங்க நம்ம பொறுப்பாக பார்க்கணும். அதுதான் கடமை நமக்கு. ஏன்னா சில நேரங்களில் உங்களுக்கு தெரியும், ரொம்ப மோசமாக வைப்பாங்க, ரொம்ப ரொம்ப வல்கராக கூட வைப்பாங்க.
பின்னாடி அது பெரிய பாதிப்பு வரக்கூடியது.
அப்போ நம்ம என்னன்னு கேட்டால், இது பாருங்க இப்படிலாம் வச்சிங்கன்னா அடுத்த முறை நான் வரமாட்டேன், இதெல்லாம் அந்த மாதிரி வைக்காதீங்க, ஒரு டீசென்சியாக வை அப்படி அப்படி நம்ம சொல்லுவோம். ஆனால் இவங்க சொல்கிறது மற்ற சேனல், இவங்க சேனல்லேயே மோசமாக வச்சுருக்காங்க. அதுக்கு பிறகு மற்ற இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமான. ஸோ அதனால் வந்து இவங்களை ரொம்ப நேரம் பேசணும்னு எனக்கு நோக்கம் இல்லை. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு கரெக்டாக சொன்னால் அந்த குற்றச்சாட்டு கரெக்ட். 50 வீடியோ போட்டால் 45 சொன்னாங்களா, அவங்க எண்ணிக்கையில் குறைச்சி தான் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ இருக்குது. நானே நீங்கள் எடுத்து பாருங்க, நான் ஓப்பனாக பேசுகிறேன், வெளிப்படையாக நீங்கள் இருக்க, நான் ஒன்றும் மறைக்க போகிறதில்ல. இதுக்கு பிறகு இந்த சர்ச்சையில் அவங்க குரங்குன்னு மென்ஷன் பண்ண பிறகு அவங்க ஒரு முறை சொல்லிட்டு போயிட்டாங்க. அது வந்து ஒரு தத்துவமாக உங்களுக்கு தெரியும்ல, எங்கள் காலத்தில், எங்கள் படிக்கிற காலத்தில் ஸ்கூல்லேயே பாடத்தில் வச்சாங்கம்மா.
அவங்க அந்த ஆக்சுவலி அந்த
இப்போ இருக்கான்னு தெரியல எனக்கு.
அவங்க ஒரு ஒரு என்ன சொல்றது, உவமை மாதிரி அது.
ஊமை மாதிரி ஒரு எடுத்துக்காட்டா, இப்போது நீங்கள் படிக்கிற காலத்தில் இருந்ததில்லை, நாங்கள் படிக்கிற காலத்தில் எங்களுக்கு வந்து இந்த 3 குரங்குகள் பற்றிய ஒரு கதை எங்கள் பாடப்புஸ்தகத்திலே வரும். இந்த சின்ன பிள்ளை மூடிட்டு இருக்கிறது.
யா, காது மூடி.
அதுக்கு பிறகு இந்த குரங்கு அப்பம் பங்கிட்ட கதை, இதெல்லாம் நீதி கதைகள் மாதிரி இதெல்லாம் அதை ஒப்பிட்டு வரும்.
ஓகே.
எனக்கு ரொம்ப ஆச்சரியம் கேட்டால், இந்த பொண்ணு இதை கூட ஞாபகம் வச்சிருக்கிறாங்களே, ஒரு பொதுவாக சொல்லப்படுது. ஆனால் ஸ்கூல் பாடத்தையே நாங்கள்லாம் படித்தோம். அதுக்கப்புறம் நீங்கள் இணையத்தில் ஒரு வேளை இருக்கலாம், அதாவது தீயதை கேட்காதே, தீயதை பார்க்காதே, தீயதை பேசாதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை மேற்கோள் காட்டிக்கணும்னு சொன்னால் இவங்க பேசுறது எல்லாமே தீயதை தான், தீயதை பேசுகிறாங்க, தீயதை பார்க்குறாங்க, தீயதை வந்து கேட்குறாங்க அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணாங்க. அதுக்கு இவங்க இவ்வளோ கொஞ்சம் எங்களுக்கு வந்து குரங்குக்கு ஒப்பிட்டு பேசிட்டு விட்டு அப்புறம் ஓவராக பேசணும். இது வந்து யாருக்கு நல்லா புரிஞ்சுங்க, இங்கே தான் சௌமியா நல்லா கவனிக்கணும். இது nayanthara விசஸ் valaipechu. ஆனால் இவங்க அதுக்கு அப்புறம் இவங்க சொன்ன வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து காட்டுற வேணாம் உங்களுக்கு. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஃபோட்டோலாம் எடுத்து பாருங்கள்.
அதுக்கப்புறம் இவங்களுடைய பாய்ச்சல் எங்கே போயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா விக்னேஷ் சிவன் கிட்ட போயிடுச்சு. புஷ்பா புருஷன் பேசுறது எவ்வளோ தப்பு இல்லையா?
ஒரு தனிநபரை தாக்குறது, அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தினரை.
ஒரு நான் இங்கே பாருமா, இவங்களுக்கும் எனக்கும் மாற்று கருத்துலாம் இருக்குது. என்ன கூட இவங்க விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. நான் அதை பற்றி கவலைப்படலை. நான் வந்து அது பதிலடி கொடுத்துட்டு நான் கடந்து போயிட்டேன், சரிங்களா? அடுத்து இவங்களுக்கு ஏதாவது சிக்கல் ஏதாவது பிரச்சனை வரும்போது நான் இவங்களை சாரி. ஆனால் இப்போ நான் பேசுறது இவங்கெல்லாம் எனக்கு ஆகாதவங்க அப்படின்லாம் நான் பேசுகிறேன். ஒரு நியாயப்பரிடம் பேசுகிறேன். நீங்கள் நயன்தாராவுக்கும் valaipechuல இருக்கிற 3 பேர் பிரச்சனைனா இவங்க 2 பேர் இவங்க மட்டும் தான் பேசுவோம். நயன்தாராவுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய முகங்கள்லாம் எடுத்து பேசுகிறீங்க.
இது என்ன ஒரு நடிகை அப்படின்ற காரணத்துக்காக இப்படி பண்றதா?
அதுதான் இவங்க இப்போ அதை தாண்டி அதுதான் இப்போ கேட்டிங்களா நடிகைன்னு. அதை தாண்டி இப்போ என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நாங்களும் பேசுவோம் உங்களுடைய மறைக்கப்பட்ட பல பகுதிகள். இப்போது நான் கேட்குறேன், நயன்தாராமா எங்கம்மா வந்து bismiயோட தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுகிறாங்க சொல்லுங்கம்மா? மனசாட்சியை வச்சு நியாயமாக சொல்லுங்கள். எந்த இடத்துலமா வந்து nayanthara வந்து bismiயோட தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுகிறாங்க? எந்த இடத்துல nayanthara வந்து andhananுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேசியிருக்காங்க? அவங்க சொன்னது என்னென்னா, என்னை வந்து இவங்க பேசி தான் இவங்க வைத்து வளர்க்குறாங்க, என் சம்மந்தமாக 45 வீடியோ போடுறாங்கன்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்களே தவிர அதை தாண்டி இவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பேசினா தேருவாங்களா? நீங்கள் சொல்லுங்கள், இவனுக்கு தேருவாங்களா சொல்லுங்கள். அவங்க அது மாதிரி பேசுனாங்களா? பேசுனா நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இவங்க சொல்லக்கூடியதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கதைகள்லாம் எங்களுக்கு தெரியும், உங்களுடைய ரகசியம் எங்களுக்கு தெரியும், உங்கள் சம்பவங்கள்லாம் எங்களுக்கு தெரியும், எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் நாங்களும் பேச முடியும். பூகம்பம் வெடிக்கும், புயல் அடிக்கும், சுனாமி அடிக்கும், பேசுகிறாங்க. என்ன நியாயம் இருக்குது? ஒரு நடிகைனா நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க. இங்கே வந்து கேட்டால் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து இவங்க இந்த லிவிங் டு ரிலேஷன்ஷிப் சொன்னாங்க, இன்னாருடைய வாழ்க்கை இதனால் அப்படி நீங்கள் சொன்னால் கூட பரவாயில்ல. அதை தாண்டி அவங்களுடைய குடும்பம் யாருன்னே தெரியாது. நயன்தாராவோட அம்மா யார், அவங்க அண்ணன் யார், அப்பா யார், யாருன்னு தெரியாது நமக்கு. அவங்கள நீங்கள் வந்து கேட்டால் சொல்கிறாரு bismi, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற முகத்தெல்லாம் நீங்கள் கண்ணாடியில் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் nayanthara ஏன் சொல்ல முடியல? nayanthara பேரழகி, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். nayanthara நீங்கள் சொல்ல முடியாது. அப்போ அதை தாண்டி நீங்கள் வந்து சொல்லும் போது விக்னேஷ் சிவனை மறைமுகமாக சொல்கிறீங்க,
ஆக்சுவலி அவங்க சொன்னது கூட அவங்க ஒருத்தவங்களுடைய முகத்தை வச்சே சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லை. இதுதான் கரெக்ட். அவங்க முகத்தை வச்சு சொன்னாங்களா? இவர் இப்படி அசிங்கமாக இருக்காரு, கருத்து வைக்கிறாங்க. அதாவது தீயதை கேட்காதே, தீயதை பார்க்காதே, தீயதை பேசாதே அப்படின்றத வந்து ஒரு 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 அந்த குரங்குகளை மையப்படுத்தி கருத்தியல், காதையும் வாயும் கண்ணையும் மூடிக்கிட்டு இருக்கிறது.
இது நார்மலா கேட்கக்கூடிய பசங்க எல்லாருக்குமே புரியக்கூடியது.
இதை இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, குரங்குகள் வந்து நான் என்ன கேட்குறேம்மா, குரங்குகள் வந்து உண்மையாக சொல்லப்போனால் என்ன கேட்டால் குரங்குகள் தான் வந்து இதை வருத்தப்படணுமே. nayanthara கிட்ட சண்டைக்கு போக வேண்டியது குரங்குகள் தான் சண்டை போடணும். ஏன்னா எப்படி எங்களை வந்து நீங்கள் வந்து நாங்கள் வந்து எவ்வளோ பெரிய கருத்தை சொல்லியிருக்கிறோம், எங்களை வந்து நீங்கள் அப்படி கருத்தியலாக எங்களை பார்க்காம நீங்கள் எப்படி நீங்கள் வந்து இந்த நபர்களோட எங்களை ஒப்பிடுவீங்க நீங்கள்?
இல்ல
ஏன்னா தீயதை நான் கூட இப்போ கூட உருவத்தை சொல்ல, தீயதை பார்க்கிறவர்கள், தீயதை பேசுபவர்கள், தீயதை கேட்பவர்கள், அவங்கள எப்படி கொண்டு வந்து எங்களோட ஒப்பிடுவீங்கன்னு சொல்லி nayanthara கிட்ட குரங்குகள் தான் சண்டைக்கு போகணும்.
பார்க்காது.